அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தலத்தில் மகா தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனின் அருளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகட்டுங்க. இந்த நாளை நம்ம எப்படி வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடணும், நீங்கள் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா எந்த நேரத்தில் கிரிவலம் தொடங்கணும், எந்த நேரத்தில் முடிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடக்க போகுது. அது ஏன்னா தீபம் ஏற்றிய பிறகுதாங்க பௌர்ணமி திதி தொடங்குது. இந்த திதியில நீங்க கிரிவலம் செல்வதால பார்த்தீங்கன்னா அந்த ஜோதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசித்து கொண்டே நீங்க கிரிவலம் செல்வதா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய படிப்படியான பிரச்சனைகள் விலகி வாழ்க்கையில நிச்சயம் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருள் நிறைந்திருக்கும். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலையில சில குறிப்பிட்ட மாதம் நாட்களாக கிரிவலம் செல்வது பல மடங்கு புண்ணியத்தை தருங்க. அப்படி ஒரு சிறப்பான நாள் தான் கார்த்திகை பௌர்ணமி தினம். இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிரிவலம் வழிபாட்டினை எந்த நாள்ல எந்த நேரத்துல மேற்கொள்ளணும், அப்படி கிரிவலம் செல்வதால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், இதனுடைய சிறப்புகள் என்னென்னு நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோங்க. திருவண்ணாமலையில சில குறிப்பிட்ட மாதம் கிரிவலம் செல்வது சிறப்பான பலன் சொல்லியிருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் திருவண்ணாமலை ஈசன் பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக காட்சியளித்த நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளை கிரிவலம் செல்வது புண்ணிய பலனை சேர்த்தடுங்க. அதே போல் நீங்கள் ஏழு ஏழு தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா செய்த பாவங்களையும் நீக்கிடும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில சிவ வழிபாடு சிறப்பான பலனை தரும். இது உங்களுக்கு மன அமைதியும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய வழிபாட்டு முறைங்க. பௌர்ணமினால சிவ தரிசனம் செய்துட்டு சிவ வழிபாடு செய்வதும் கிரிவலம் செல்வது செல்வம், விரதம் இருப்பது, புனித நீராடுவதுன்னு விசேஷ பலன்களை தருங்க. பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தருவதோடு சிவனின் அருளையும் பெற்று தருங்க. அதிலும் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய புனித தலமான இந்த திருவண்ணாமலையில பௌர்ணமியில கிரிவலம் சென்றீங்கன்னா பாவங்களை போக்கி முக்தி தரக்கூடிய தலமாக அமைந்திருக்கு. அனைத்து பௌர்ணமிகளும் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும். ஆனா இந்த பௌர்ணமியில கிரிவலம் செல்வது கூடுதல் பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. இந்த ஐப்பசி பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைந்திருக்கு. ஏன்னா கார்த்திகை பௌர்ணமி நாளில் தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிரம்மாவிற்கு காட்சியளித்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கிரிவல வழிபாடு தோன்றியதும் பார்வதிக்கு தனது உடல்ல பாதியை கொடுத்து அர்த்த நாரீஸ்வரராக ஈசன் காட்சி அளித்ததும் இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் தாங்க. அதனால இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்படுது.
ஆனால் பௌர்ணமி திதி பார்த்திங்கன்னா டிசம்பர் நான்காம் தேதி தான் துவங்குது. அதனால் கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் செல்லக்கூடிய நபர்கள் டிசம்பர் நான்காம் தேதி தான் செல்லணும். டிசம்பர் நான்காம் தேதியன்று காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்துக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. டிசம்பர் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை பௌர்ணமி திதி அமைந்திருக்கு. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் ஏற்றிய தீபத்தை கண்டு கொண்டே நீங்கள் கிரிவலம் செல்வது புண்ணிய பலனை சேர்த்துடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல திட்டமிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் நீங்கள் டிசம்பர் நான்காம் தேதியன்று வியாழக்கிழமை பகல் காலை பார்த்தீங்கன்னா ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் துவங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதியன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு மணி நாற்பது நிமிடத்துக்குள்ள கிரிவலம் வழிபாட்டினை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். டிசம்பர் நான்காம் தேதியன்று மாலை மூணு மணி எட்டு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் இந்த நாளை காலையிலே நீங்கள் கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தருங்க. திருவண்ணாமலையில் வியாழக்கிழமையில கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம் பெருகிடும், செல்வம் பெருகிடும், குரு அருளும் கிடைத்திடுங்க. அது மட்டும் இல்லைங்க, பல ஜென்ம பாவங்களையும் போக்கிடும். அது மட்டும் இல்லை, இறந்த முன்னோர்களுக்கு நீங்கள் இதுவரை இறுதிச் சடங்குகளை சரியாக செய்யாதவங்க அவங்களுக்கான பித்ரு தர்ப்பணம் காரியங்களை முறையாம செய்யாம இருந்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில கிரிவலம் செல்வதால் அந்த பாவங்களும் நீங்கிடும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் அமைந்திருக்கு. அப்போது மலையில உச்சியில எரியக்கூடிய மகா தீபத்தை தரிசித்தபடியே கிரிவலம் வருவது பல கோடி புண்ணியத்தை உங்களுக்கு சேர்த்துடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் இந்த நாள் புதன்கிழமையில நம்ம கொண்டாட போகின்ற நிலையில வீடுகளை தீபம் ஏற்ற உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று மாலை ஆறு மணிக்கு தான் மகா தீபம் ஏற்றுவாங்க. திருக்கார்த்திகை பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டுக்குரிய சிறப்பான ஒரு விரத நாளுங்க. ஆண்டுதோறும் வரக்கூடிய விரதங்களை ஒருவரால் கடைபிடிக்க முடியலனா கூட இந்த திருக்கார்த்திகை தீப விரதத்தையாவது அவங்க சரியாக கடைபிடித்தா சிவபெருமானுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. அண்ணாமலையாரே ஜோதியாக பார்க்கக்கூடிய நாள் தாங்க இது. அது மட்டும் இல்லை, ஆண்டுக்கு ஒரு முறை அர்த்தநாரீஸ்வரரையும் நாம வழிபாடு செய்கிறோம். அர்த்தநாரீஸ்வரருடைய அற்புத காட்சியை தரிசனம் செய்ய ஆண்டு முழுவதும் காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் மனதை குளிர்விக்கும் மிக ஆனந்தமாக ஆடிக்கொண்டே வந்து காட்சி தரக்கூடிய நாளும் இதுதாங்க. பௌர்ணமியுடன் கூடிய நாளாக கார்த்திகை தீபம் பொதுவாக வரும். ஆனால் இந்த ஆண்டு பௌர்ணமி வரவில்லையே. நான்காம் தேதியான நான் இப்போ வியாழக்கிழமை தான் பௌர்ணமி வருது. அப்போ மூணாம் தேதியான இன்று எப்படி கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதற்கு தெளிவான பதிவை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க.
சில ஆண்டுகளில் பௌர்ணமியுடன் சேராம கார்த்திகை நட்சத்திரத்துடன் கணக்கு செய்து கார்த்திகை தீப திருநாள் நம்ம கொண்டாடுவோம். கார்த்திகை என்பது தான் உகந்த நட்சத்திரம்னே அந்த நாளில் தான் வீடுகளை தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று இறைவன் தான் ஜோதி சுரூபமாக காட்சி தந்திருக்காரு. சிவபெருமானுக்கு இந்த நாள்ல எத்தனை விசேஷமோ அத்தனை விசேஷம் முருகனுக்கும் கார்த்திகை பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா நடத்தப்படுது. இன்று விரதம் இருக்க நினைத்தீங்கன்னா காலை முதல் ஒரு பொழுது இருக்கலாம். இடையிடையே பழச்சாறு, பால், இளநீர் எடுத்துக்கொண்டு கூட இந்த நாளில் மௌன விரதம் இருப்பதோ சிறப்பான பலனை தரும். புதிதாக மௌன விரதம் இருந்தீங்கன்னா திடீரென பேசிவிட்டா உடனே தப்பு செய்துட்டுன்னு நினைத்து விரதத்தை நீங்க விட்டு விடாதீங்க. முருகா ஓம் நமச்சிவாயா அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு விரதத்தை நீங்க தொடரலாம். மாலை தீபம் ஏற்று வரை மௌன விரதத்தை நீங்க இருக்கலாங்க. இந்த ஆண்டு கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு ம நிமிடம் முதல் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி மாலை மூணு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்குது. பௌர்ணமி பார்த்தீங்கன்னா நாளை டிசம்பர் நான்காம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் தொடங்குது. தீபம் ஏற்றும் போது கார்த்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய இருப்பதால இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்க தீபம் ஏற்றி வழிபடலாம். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றலாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில நீங்க ஏற்றி வழிபடலாம். இதனால இருபத்தி ஏழு என்பது வெறும் அகல்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்காதீங்க. வீட்டு பூஜை அறையில ஏற்றும் விளக்குகள் இல்லைங்க. சமையலறையில மொட்டை மாடி, பால்கனி, மாடி, படிக்கட்டு, கழிவறை, கிணறு, அம்மிக்கல், ஆட்டுக்கல்னு குப்பைகளை குவிக்கக்கூடிய இடம்னு எல்லா இடங்களும் நீங்க தீபம் ஏற்றலாம். அதே போல மாலை ஆறு மணிக்கு விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதால அகல்களை எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு எங்கெல்லாம் வைக்க வேண்டுமோ அங்கெல்லாம் வைத்துட்டுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றியதுமே அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு வீடுகளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். முதல்ல வாசல்ல தீபம் ஏற்றணும். பின்னர் அங்கிருந்து பூஜை அறைக்கு தீபத்தை எடுத்து செல்லணும். பின்னர் தாங்க வீடு முழுவதும் நீங்க தீபம் ஏற்றி வழிபடணும். திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஆறு மணிக்கு மலை உச்சியில மகா தீபம் ஏற்றப்பட இருக்கு. இதற்காக கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நேற்று மலை உச்சிக்கு கொண்டு செல்லிருக்காங்க. சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு உயரம் கொண்ட மலை உச்சியில நாலாயிரத்தி ஐநூறு கிலோ சுத்தமான ஆவின் நெய் ஊற்றி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் காட்டன் திரியை வைத்து தீபம் ஏற்றப்படும். இந்த தீபம் பத்து நாட்களுக்கு அப்படியே இருக்குங்க. மழை காற்றுன்னு எதுவாக இருந்தாலும் அணையாமல் இருக்குன்னு சிவனின் சக்தியாக நாம இதை பார்க்கலாம். தீபம் ஏற்ற உகந்த நேரமாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நீங்கள் ஏற்றலாம். மாலை நேரமாக பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள நீங்கள் ஏற்றி வழிபடலாங்க.
பிரதோஷ வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலையில் நான்கு மணி முப்பது நிமிடம் தொடங்கி ஆறு மணி வரை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கு உகந்த நேரமாக அமைந்திருப்பதால் அந்த நேரத்திலும் தீபம் ஏற்றி வழிபட்டா திருமண தடை, கல்வி தடை அனைத்தும் நீங்கிடும். களிமண்ணாலான விளக்குல பசுனை கொண்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. அம்பிகை வாசம் செய்வதாக நம்பக்கூடிய பசுனையை தீபத்துல இடும்போது அது சிவமாகிய ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாக அமைந்திருக்கும். தீபம் வைக்கும்போது கண்டிப்பாக நீங்க சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழை இலையை கீழே வைத்து அதன் மீது தாங்க வைக்கணும். வாழை இலைக்கு பதில் நீங்க பசு சாணம் கூட வைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபடலாம். மேலும் தீபம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாவது எரியும்படி பார்த்துக்கோங்க. அண்ணாமலையார் கோவில மலை உச்சியில தீபம் ஏற்றிய பிறகு வீட்டில் நீங்க பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாய போற்றி என்னும் பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.